வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தீபாவளி அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லாரும் வெடி வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறது வழக்கம் இல்லையா? ஸோ இந்த தீபாவளிக்கு நான் வந்து ஸ்கைப் சூட் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேங்க. ஸோ ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் வந்து இது வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாங்க. ஸோ ரொம்ப காஸ்ட்லிங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு தான் இதை வந்து நான் முதல் முறையாக வாங்கியிருக்கேன். ஸோ வெடித்து ட்ரை பண்ணலாம், எப்படியான வான வேடிக்கைகளை வந்து காட்டப்போகுது அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேங்க. ஸோ அதோட வந்து இந்த ஸ்கேப் சூட்டை வெடிக்கிறதுக்கு முன்பதாக இதில் சில அறிவுறுத்தல்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து இதை வெடிக்கிறதுக்கு முன்பதாக இதை வந்து மண்ணில் வந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் ஆழத்தில் வந்து புதைச்ச பிறகு இந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் வெடிக்க சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது சில வேளைகள் நம்ம இப்படி சும்மா தரையில் வச்சு வெடிக்கும்போது சில வேளைகள் இது வந்து இப்படி சாஞ்சிருச்சுன்னு சொன்னால் இது வந்து நமக்கு ஆபத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருங்க. ஸோ எந்த வெடி வெடித்தாலும் சரி அவதானமாக வெடிக்கணுங்க. ஸோ வாங்க போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இது எப்படியான வான வேடிக்கைகளை நமக்கு வந்து காட்டப்போகுதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
வாவ்! பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருக்குங்க. கண்ணை கவரும் அளவுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ அதோட அந்த குழாயை பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்குன்னு சொல்லி, இந்த ஸ்கை சூட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளிங்க. அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.